ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் இத்யாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானே ஸ்வாக. ஓம் மூஷிக வாகன மோதக கஸ்த சாமர கர்ண விலம்பித ருத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானே ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானே ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானே ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானே ஸ்வாக.
ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாது. ஓம் ஜெகன்மாத்ரே வித்மகே சைலசுதாயை தீமகி தன்னோ பார்வதி பிரச்சோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. ஓம் ஜெகன்மாத்ரே வித்மகே சைலசுதாயை தீமகி தன்னோ பார்வதி பிரச்சோதயாது. எங்கும் சிவாய, எதுவும் சிவாய, விண்ணும் சிவாய, மண்ணும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, ஊனும் சிவாய, உயிரும் சிவாய, சிவ சிவாய சிவாய நம சிவாய நமச்சிவாய. ஹரஹர மகாதேவாய. ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர ஜெய சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர ஜெய சிவ சிவ சங்கர.
நாகத்துஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாது. அரவணும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருவாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகு கன்னியே ரம்யா போற்றி. அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்யம் மர்தனம் சிம்சிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம்.
தம் ராகும் பிரணமகம். ஓம் அத்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய மர்தனம் சிம்சிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். ஓம் அரவணும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகு கன்னிய ரம்யா போற்றி. வாகுசே நெடுமால் முன்னம் வானோர் கமுதுமிய ஏகினி நெடுவிற்க எழில்சிரம் அற்று பின்னர் நாகத்தின் உடலோடு உண்டன் நற்சிரம் வாய்க்கப்பட்டு ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாயே ரட்சிப்பாயே. தீர்த்தஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாது. ஓம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகா கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். மாவீரன் நெடுமால் முன்னம் வானவர் கமுதும் மீயும் போது நீ நடுவிருக்க புகழ்த்தரம் அற்று பின்னர் ஓதுரும் அரச நாக துயர்சிரம் ஐந்து பெற்ற கேதுவே போற்றி போற்றி கீர்த்தியுடன் ரட்சிப்பாயே ரட்சிப்பாயே. ஓம் சர்ப்பரூப ஓம் சர்ப்பரூபாய வித்மகே ஓம் சித்திரவர்ணாய வித்மகே சர்ப்பரூபாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாது. ஓம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகமஷ்டகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம்.
காலகர்த்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாதி. ஓம் தீட்சண தம்ஸ்ராய வித்மகே சேத்திரபாலாய தீமகி தன்னோ ஓம் காலகாலாய வித்மகே காலகர்த்தாய தீமகி ஓம் தீக்ஷண தம்ஸ்ராய வித்மகே சேத்திரபாலாய தீமகி. ஓம் ஓம்
ஓம் கிராம் கிரீம் குரூம் கிரைம் கிரௌம் சம் சேத்திரபாலாய நமக. ஓம் கால காலாய வித்மகே காலகஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாது. ஓம் தீட்சிண தம்ஸ்ராய வித்மகே சேத்திரபாலாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாது. விரித்த பல்கதிர்கள் சூலம் வெடிபடு டமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேலம் உரித்துமையஞ்ச கண்டு உன் சிறு மணிவாய் வெள்ளச் சிரித்தருள் செய்தார் சேரை தென்னெறி செல்வனாரே, சேரை தென்னெறி செல்வனாரே. போற்றி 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 போற்றி. ஓம் சுபகாமாயை வித்மகே காமதத்ராய தீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாது. ஓம் சுபகாமாயை வித்மகே காமம். ஓம் சுபகாமாயை வித்மகே காமதத்ராய தீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாது. குஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாது. ஓம் காளிகாயை வித்மகே மாதஸ்வரூப பிரச்சோதயாது. ஓம் ஓம் யசாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதியே தனதாந்திய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாக. பூந்தட்டு அங்கே இருக்குதா? இதானா?
பிரச்சோதயாத். தேவியே போற்றி. ஓம் தண்டநாதா போற்றி. ஓம் சங்கேதா போற்றி, சமேஸ்வரி போற்றி, சமய சங்கேதா போற்றி, வாராகி போற்றி, ஓம் போத்ரிணி போற்றி, ஓம் சிவா போற்றி, வார்த்தாளி போற்றி, மகாசேனா போற்றி, ஆக்னா சக்கரேஸ்வரி போற்றி, அரிக்கினி போற்றி போற்றி
ஓம் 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 போத்ரிணி ஓம் சிவா ஓம் வார்த்தாளி ஓம் மகாசேனா ஓம் ஆக்னா ஓம் போற்றி போற்றி போற்றி.
ஓம் சியாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் கமலாசனாய வித்மகே சிவபிரியாய தீமகி தன்னோ லலிதா பிரச்சோதயாத். ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி. ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வ வாக்சித்த சசூர் முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐங் க்ளௌம் டக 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 டகஹும் அஸ்திராய பட் நமக. வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா. துயரில்லை தாயே உந்தன் ஜெய ஜெய மந்திரம் ஓத பயமில்லை தாயே உந்தன் அபயகரம் உண்டு தாங்க. அலைகள் வந்தாடும் அரளி மணமாடும் அழகு வாராகி சரணம் அம்மா. மயில்கள் நின்றாடும் மயில் பதிவாழும் மகா வாராகி சரணம் அம்மா. நலம் தந்திடும் வாராகிய உன் நாமமே சரணம். வளம் தந்திடும் வாராகிய உன் பாதமே சரணம். வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா. வடிவாய் வருவாய் வாராகி, வளமே தருவாய் வாராகி. வாராகி அம்மா வாராகி, வளம் பல தருபவள் வாராகி. பஞ்சமி நாயகி வாராகி, பதமலர் பணிந்தோம் வாராகி. பங்கஜலோச்சனி வாராகி, சரணம் சரணம் வாராகி. ஜெய ஓம் வாராகி, ஜெய ஓம் வாராகி, ஜெய ஓம் வாராகி, ஜெய ஓம். ஜெய ஓம் வாராகி, ஜெய ஓம் வாராகி, ஜெய ஓம் வாராகி, ஜெய ஓம்.
தானியம் பெருகிடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
செல்வம் செழித்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
செல்வம் செழித்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
சஞ்சலம் தீர்த்திடவே அம்மா வாராகி வந்து
சஞ்சலம் தீர்த்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள், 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 அம்மா வாராகி வந்து விட்டாள்.
குலம்தனை காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
குலந்தனை காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
குங்குமக்காரிகளே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
குங்குமக்காரியளே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
மங்களம் தந்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
மங்களம் தந்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
மந்திர ஒலி கேட்டு அம்மா வாராகி வந்து விட்டாள்.
மந்திர ஒலி கேட்டே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள், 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 அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஓம் சக்தியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஓம் சக்தியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஓம்காரியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஓம்காரியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஓயாமல் வரம் தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஓயாமல் வரம் தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஒளிமய வாழ்வு தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஒளிமய வாழ்வு தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள், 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 அம்மா வாராகி வந்து விட்டாள்.
இன்பங்கள் தந்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
இன்பங்கள் தந்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
அன்புடன் காத்திடவே.